வணக்கம் நண்பர்களே, Madhu Tamil Novels சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எழுத்தாளர் மதுமதி பரத் அவர்களின் தீண்டாத தீ நீயே, அத்தியாயம் நாற்பத்தி நான்கு. கால்கள் பின்னத் தொடங்கியது வானதிக்கு. அப்படியே எங்கேயாவது ஓடிவிட்டால் பரவாயில்லை என்று கூட தோன்றியது அவளுக்கு. அப்படி ஓடினால் மட்டும் அவன் விட்டு விடுவானா என்ன? உலகத்தின் மறுகோடியில் அவள் இருந்தாலும் அவளை அவன் தேடி வந்து விடுவான் என்பது அவளுக்கு நன்றாக தெரியுமே. திருமணம் முடிந்த பிறகு கடந்த இத்தனை மாதங்களில் ஒரு முறை கூட அவன் தன்னிடம் இவ்வளவு உரிமை எடுத்துக்கொண்டது இல்லை. அவன் பார்வைகளும் இந்த அளவிற்கு வேட்கை நிறைந்ததாக இல்லை. இப்பொழுது இங்கே வந்த பிறகுதான் இத்தனையும். ஒருவேளை அவனது குழந்தையை தான் சுமப்பதால் இப்படி உரிமை எடுத்துக் கொள்கிறானோ என்ற எண்ணமும் அவளுக்கு எழாமல் இல்லை. இப்பொழுது மாடிக்கு சென்று அவனை எப்படி எதிர்கொள்வது என்பது அவளுக்கு கொஞ்சம் கடினமாகவே இருந்தது. மனம் கணவனின் தேவையை தீர்ப்பது தன்னுடைய கடமை என்பதை எடுத்துரைக்க திணறி போனாள் வானதி. உடலின் ஒவ்வொரு செல்களும் எதிர்பார்ப்புகளுடன் கிளர்ந்து எழுந்தது. காலையிலிருந்து கணவன் பேசிய அத்தனை ரகசிய பேச்சுக்களையும் அசை போட்டவாறே அறைக்குள் நுழைந்தவளை அடுத்த கணமே கைகளில் அள்ளி கொண்டான் ஈஸ்வர். பயத்தில் கண்களை இறுக மூடிக்கொண்டவளை பார்த்து உல்லாசமாக நகைத்தான். ஹே சில்லக்கா, கண்ணை தெற. நைட்டு முழுக்க இப்படி கண்ணை மூடிக்கிட்டே இருக்க போறியா? கண்ணை திறந்துதான் பாரேன் என்றவனின் குரலில் இருந்த ஏதோ ஒன்று அவளை உசுப்ப மெல்ல கண் திறந்து பார்த்தவள் இமைக்க மறந்து போனாள் அறையின் உள் அலங்காரத்தில். எப்பவும் என் கூடவே தானே ஒட்டிக்கிட்டு இருந்தாரு, இதையெல்லாம் எப்போ செய்தார் என்று அவள் யோசிக்க அவளை மெல்ல இறக்கி விட்டவன் அவளின் முதுகுப்புறம் நின்று அவளை மென்மையாக அணைத்தவாறே பேசத் தொடங்கினான். பிடிச்சிருக்கா? காதோறும் கிசுகிசுப்பாக கேட்ட கணவனின் குரலில் அவள் மெல்ல மெல்ல மாய உலகிற்குள் அடியெடுத்து வைத்தாள். அறை முழுக்க மெழுகுவர்த்திகளால் நிரப்பி இருக்க அறையை அந்த காட்டில் கிடைத்த வித்தியாசமான மலர்களால் நிறைத்திருந்தான். அதன் வாசனையே அலாதியானதாக இருந்தது. இந்த மலர்களை எல்லாம் எங்கே எப்பொழுது பறித்தார்? மயக்குதில்ல? அவன் கேட்க அவள் தலை தானாகவே ஆடியது. நான் பூவை சொல்லல, பூ மாதிரி இருக்கிற என்னோட பொண்டாட்டிய சொன்னேன் என்று அவன் குரல் கழுத்தோரம் குறுகுறு போட்டு அவனிடம் இருந்து விலக முனைந்தாள் வானதி.
ம்ஹும், விலகிற வேலையெல்லாம் இனி நடக்காது என்றவன் அடுத்த நொடி ஆவேசமாக அவளை தழுவ வானதி பேச்சிழந்தாள். அவன் அவளது கணவன் தான். ஏற்கனவே அவளோடு ஒருமுறை வாழ்ந்தவன் தான். ஆனால் அது எதுவும் அவளுக்கு நினைவில் இல்லாத பொழுது அவனது சிறு தொடுகையிலும் சிலிர்த்து எழுந்தது கன்னி மனம். வெட்கம் தாழாமல் அவள் விலகி ஓட வானதியின் சேலை நுனி ஈஸ்வரின் கைகளுக்குள் சிக்குண்டு இருந்தது. ஓடினால் புடவை கிழிந்து விடுமோ என்று எண்ணியவள் அச்சத்துடன் தேங்கிவிட அடிமேல் அடியெடுத்து வைத்து அவளை நெருங்கினான் ஈஸ்வர். இடையில் அழுத்தமாக கை கொடுத்து அவளை இறுக்கமாக அணைத்து கொண்டவன் மென் குரலில் பாடத் தொடங்கினான். பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதா பூ, சிவந்த கன்னங்கள் ரோசா பூ, கண்ணல்ல கண்ணல்ல அல்லிப்பூ, சிரிப்பு மல்லிகை பூ. பாடலில் இடம்பெற்ற வரிகளுக்கு ஏற்ப அவன் முத்தமிட்டு கொண்டே வர மயக்கும் குரலில் பாடிய கணவனையே இமைக்க மறந்து பார்த்து கொண்டிருந்தாள் வானதி. பாடலை பாடிக்கொண்டே கொஞ்சம் கொஞ்சமாக வானதியை நெருங்கி இருந்தான் ஈஸ்வர். ஈஸ்வரின் கரங்கள் அவள் மேனியில் அலைப்பாய அவளின் அழகு முகத்தை பார்த்தவன் அவளது இதழில் காதலோடு மென்மையாக இதழ் ஒற்றினான். மென்மையாக அப்படித்தான் ஆரம்பித்தான். ஆனால் எந்த நொடி அந்த நிலை மாறியதோ தெரியவில்லை. மென்மையை விடுத்து வன்மையை கையில் எடுத்து விட்டான். இரவின் அமைதியில் வானதியின் சினுங்கல்களும் மெல்லிய கொலுசொலியும் அறை முழுக்க நிரம்பி வழிய ஆனவனின் வேகத்தை தடுக்கத்தான் முடியுமோ? காதலும் தாபமும் மோகமும் ஒன்றோடு ஒன்று போட்டி போட மெல்ல மெல்ல அவளை தன் வசம் கொண்டு வந்தான் ஈஸ்வர். மாய உலகில் சஞ்சரித்துக் கொண்டு இருந்த வானதிக்கு காலையில் ஆற்றங்கரையில் ஈஸ்வர் பேசிய பேச்சுக்கள் மீண்டுமாய் ஒலித்தது. எனக்கு தெரியாம மறைக்க உங்ககிட்ட எந்த ரகசியமும் இல்லை, எல்லாமே எனக்கு தெரிஞ்சதுதான் என்றவனின் வார்த்தையை உணர்த்திய செய்தி சுய நினைவு இல்லாத நாளில் அவளை அவன் எடுத்து கொண்டதுதான். அந்த நாளின் நினைவு வந்ததும் வானதியின் மனமும் உடலும் மெல்ல முரண்டு தொடங்கியது. அவனை தன்னிடம் இருந்து பிரித்து எடுக்க போராடினாள் வானதி. வானதியிடம் இருந்து எதிர்ப்பை அவனும் எதிர்பார்த்து கொண்டிருந்தான் போலும். அவளை செயலிழக்கச் செய்யும் வித்தையை அவன் கைகள் நன்கு அறிந்து இருந்தன. அவள் திமிரும் பொழுதெல்லாம் முத்தங்களால் அவளை மூழ்கடித்தான், மூச்சு திணற வைத்தான். அவள் விலக நினைக்கும் நொடியில் அவன் விலக்கி வைத்தான் அவளது ஆடைகளை. திக்கென்று அதிர்ந்து அவள் பார்க்க அவன் கண்கள் பேசிய பாஷையில் பாவையவள் பேச்சிழந்து மௌனியாக ஈஸ்வரின் முகத்தில் திருப்தியான பாவனை வந்தது. அவனுக்கு அவளை எப்படி கையாள வேண்டும் என்ற வித்தை தெரிந்து இருந்தது. பயமும் வெட்கமும் போட்டி போட அவனை விலக்கி வைக்க அவள் எடுத்த முயற்சிகள் அனைத்தையும் ஒற்றை முத்தத்தில் தவிடு பொடியாக்கினான். வானதிக்கு நடுவில் குழந்தையின் நினைவு வேறு. இந்த நேரத்தில் குழந்தைக்கு எதுவும் ஆகிவிடுமோ என்று தவிப்போடு அவனை விலக்கி தள்ள பார்த்தாள். குழந்தைக்கு எதுவும் ஆகிவிட போகுது, விடுங்க என்று அவள் தள்ள ஒரு நொடி மட்டும் ஈஸ்வரின் கைகள் அப்படியே செய்கை என்று நின்று போனது. அடுத்த நொடி முன்பை விட அதிக வேகத்தோடு அவளை தழுவி கொண்டான். என்னோட குழந்தைக்கு எதுவும் ஆகாது, ஆகவும் விடமாட்டேன் என்று அவளுக்கு தைரியம் சொன்னவனின் முகமோ சில நொடிகள் இறுகி போயிருந்தது. விலக நினைத்து அவள் முயற்சி எடுத்தால் மட்டும் போதுமா? அதற்கு அவன் அனுமதிக்க வேண்டுமே. ஒரு கட்டத்தில் வானதியின் எதிர்ப்புகள் குறைந்துவிட அதற்காகவே காத்திருந்தவன் போல அவளை முழுமையாக தன்னுடைய ஆளுகைக்கு கொண்டு வந்தான் ஈஸ்வர். காதல், காதல், காதல் மட்டுமே. அந்த இரவில் திகட்ட திகட்ட அவளுக்கு அவனையும் அவள் மேல் அவன் கொண்டிருக்கும் காதலையும் உணர்த்த முயன்றான் அவன். வானதியால் அதை புரிந்து கொள்ள முடிந்தது. அவனிடம் அவளை அறிந்து கொள்ளும் வேகம் இருந்தது. அவனை அவளுக்கு உணர்த்திவிட வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அது அத்தனையும் தாண்டி அவள் மேல் அவன் எந்த அளவிற்கு பித்தாக இருக்கிறான் என்பதை அவளை உணர வைத்தான். கூடல் முடிந்த பிறகும் கூட அவளை விலக அனுமதிக்காமல் நெற்றியில் முத்தமிட்டவன் வழக்கம் போல அவளை அள்ளி நெஞ்சில் போட்டுக்கொண்டான். அவனுக்கு அவள் மேல் தீராத காதல்தான். வேட்கையும் தாபமும் இன்னும் போட்டி போடுகிறது தான். அதற்காக இன்ப சோர்வுடன் அயர்ந்து உறங்கும் வானதியை தொந்தரவு செய்ய அவன் விரும்பவில்லை. அவள் முகத்தில் முன்பு எப்பொழுதும் இல்லாத தெளிவு இருந்தது. கூடலின் பொழுதில் அவள் கண்களில் பிரதிபலித்த காதலை இப்பொழுது நினைத்து பார்த்தவனின் மனம் எங்கோ வானில் பறந்தது. அவளுக்கு என் மீது நேசம் இருக்கிறது, அதே சமயம் நடந்ததை எல்லாம் மறக்க முடியாமல் தடுமாறுகிறாள் என்பதை உணர்ந்து கொண்டான். விடியும் வரை அவளையே ரசித்து பார்த்து கொண்டு இருந்தவன் விடியலின் போது அவளை அணைத்தபடியே உறங்கி போனான். கண்களை கூட திறக்க முடியாமல் இமைகளின் மீது பாறாங்கல்லை வைத்தது போல கனக்க உடல் எங்கும் இன்ப அயற்சி அவளை ஆட்கொண்டு இருந்தது. சோர்வோடு கண்களை திறந்து பார்த்தவளின் பார்வையில் முதலில் பட்டது ஈஸ்வரின் முகம்தான். குழந்தை போல அசந்து போய் உறங்கிக் கொண்டிருந்தான். விடிய விடிய என்னை தூங்க விடாமல் காதல் செய்தவன் இவன்தானா என்று தோன்றும் அளவுக்கு ஒன்று மறியா பிள்ளை போல உறங்கிக் கொண்டிருந்தான். அவன் முகத்தில் அப்படி ஒரு திருப்தி. இதற்கு முன் சில தடவைகள் அவன் உறங்கும் பொழுது அவள் பார்த்திருக்கிறாள். அப்பொழுது எல்லாம் இல்லாத மாற்றம் இன்றைக்கு அவனது முகத்தில் இருந்தது.
அந்த மாற்றம் எதனால் வந்தது என்று சிந்தித்தவளின் கன்னங்கள் மருதாணியை பூசிக்கொண்டது போல சிவந்து போனது. இரவு நடந்த நிகழ்வுகளை மயில் இறகை போல அவள் மனதை வருடிவிட்டு செல்ல வேகமாக எழுந்து உடை மாற்றும் இடத்திற்கு சென்று உடைகளை மாற்றிக்கொண்டாள் வானதி. முதல் நாள் இரவு நடந்த விஷயத்திற்காக அவள் ஒரு துளி கூட வருந்தவில்லை. ஆனால் அதே சமயம் ஈஸ்வரிடம் இருந்து ஏதேனும் ஒரு விளக்கத்தை அவள் எதிர்பார்த்திருந்தாள். வலுக்கட்டாயமாக அவனோடு தன்னுடைய வாழ்க்கையை பிணைத்ததற்கு நிச்சயம் ஏதேனும் ஒரு காரணம் இருக்கும் என்று நம்பினாள். ஒருவேளை நேற்று அதை நிச்சயம் சொல்லிவிடுவான் என்று அவள் எதிர்பார்த்தாளோ என்னவோ. அவனை எதிர்கொள்ள நாணி அறையை விட்டு வெளியே வந்தவள் அவன் எழுவதற்குள் குளித்து விட்டால் நன்றாக இருக்கும் என்று எண்ணம் வந்தாலும் எப்படி அருவிக்கு செல்வது என்று புரியாமல் முழிக்க தொடங்கினாள். கீழேயே ஆறு ஓடுகிறது தான், ஆனால் அதில் இறங்கி குளிக்க முடியாது. முழங்கால் அளவு கூட ஆழமில்லாத ஆற்றில் இறங்கி எப்படி குளிப்பதென்ற யோசனையில் அவள் இருக்க பின்னால் இருந்து வலிமையான கரங்கள் அவளை அணைத்தது. ஹேய் சில்லக்கா, அதுக்குள்ள முழிச்சிட்டியா? நைட்டு முழுக்க வேலை பார்த்து மாமா டயர்டா இருக்கேன், நீ சீக்கிரம் எழுந்துட்டியே. அப்போ இன்னைக்கு நைட்டு உன்னை இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே வேலை வாங்கலாம் போலவே. காதோறும் மூச்சு காற்று உரச சரசத்தோடு அவன் பேசிய பேச்சுக்கள் அவளை வெட்கம் கொள்ளச் செய்ய அவனை தள்ளிவிட்டு ஓட முயன்றவளின் செயல்கள் எதுவுமே அவனிடம் பலிக்கவில்லை. காலையில எழுந்ததும் எனக்கு நெத்தியில முத்தம் கொடுத்து எழுப்புறது உன்னோட வேலைன்னு நேத்து சொன்னேனே, மறந்து போய் இங்க வந்து நிக்கிறியே என்று அவன் குறைபட்டு கொள்ள வானதியின் மனம் முதல் நாள் இரவை நோக்கி பயணித்தது. நேற்று சொன்னாரா? எப்போ சொன்னார்? அப்பொழுதா? இல்லை, அந்த நேரத்திலா என்று அவள் யோசிக்கும் பொழுது அந்த நொடிகளுக்குள்ளேயே மூழ்கிவிட வெட்கத்தினால் அவள் முகமே வர்ண ஜாலத்தை வாரி இறைத்தது. அவர் அது மட்டுமா சொன்னார்? என்னென்ன பேசினார் அதெல்லாம் என்று எண்ணியவள் ஒரு கையால் முகத்தை மூடிக்கொண்டாள். அதுவரை அவளை ரசித்து பார்த்து கொண்டு இருந்த ஈஸ்வர் அவள் கைகளை விலக்கி அவள் இதழோடு இதழ் பதித்தான். சீ, இன்னும் பல்லு கூட விளக்கல. அவள் முகம் சுழிக்க, பரவாயில்லை, சாமி குத்தம் எதுவும் ஆகிடாது என்று சொன்னவன் அவளை கரங்களில் ஏந்தி கொண்டு படுக்கை அறைக்குள் செல்ல அவனது மன ஓட்டம் புரிந்தவள் வெட்கத்தில் தடுமாறினாள். குளிக்கணும் ப்ளீஸ், அப்புறமா சேர்ந்தே குளிச்சுக்கலாம் ப்ளீஸ் என்று அவளைப் போலவே சொல்லி காட்டியவன் முன்தினத்தை போலவே கரை உடைத்த வெள்ளமாக காதலோடு அவளை ஆக்கிரமித்தான். மீண்டுமாய் ஒரு அழகிய சங்கமம். காதலுடன் சேர்ந்த கூடலுக்கு எப்பொழுதுமே ருசி அதிகம். அதன் தித்திப்பை திகட்ட திகட்ட வானதிக்கு கொடுத்தான் ஈஸ்வர். ஒரு வழியாக அவளை அவன் விடுவிக்கும் பொழுது, ம்ஹும், அப்படி சொல்லக்கூடாது. ஒரு வழியாக ஈஸ்வரிடம் இருந்து அவள் விலகிய பொழுது ஈஸ்வரின் பிரத்யேக வாசனை தன்னுள் நிரம்பி கிடந்ததைப் போல உணர்ந்தாள் வானதி. அங்கிருந்து இருவருமாக குளிப்பதற்கு அருவிக்கு செல்ல வானதியை நடக்க விடாமல் கைகளில் ஏந்தி கொண்டான் ஈஸ்வர். பாதையில முள் இருக்கும் சில்லக்கா என்று பொய்யாய் காரணம் சொல்லி அவளை கைகளில் ஏந்தி கொண்டவன் தன்னுடைய சேட்டைகளை தொடர வானதிக்குத்தான் அவனது சில்மிஷங்களை தாங்க முடியாமல் போனது. அருவி நெருங்கிய பின்னும் கூட அவளை கீழே இறங்க விடாமல் சேட்டை செய்தவனை சமாளித்து விட்டு குளித்து முடிப்பதற்குள் காலை உணவு நேரத்தை தாண்டி வெகு நேரம் கடந்திருக்க இருவருக்குமே நல்ல பசி. அவசர அவசரமாக வீட்டுக்கு வந்தவர்கள் நூடுல்ஸை கிண்டி வேகமாக சாப்பிட்டு முடிக்க வானதியை அழைத்து கொண்டு பெரிய அருவிக்கு சென்றான் ஈஸ்வர். கையில் சாப்பிடுவதற்கு கொஞ்சம் பழங்களும் உணவுப் பொருட்களும் எடுத்துக்கொண்டவன் உணவுப் பொருட்கள் அடங்கிய பையை முதுகில் மாட்டிக்கொண்டு முன்பை போலவே வானதியை கைகளில் ஏந்தி கொண்டான். ரொம்ப தூரம் நடக்கணும் சில்லக்கா, உனக்கு கால் வலிக்கும் என்று குறும்போடு காரணமும் சொல்ல அவனை நன்றாகவே முறைத்தாள் வானதி. உங்களுக்கு ஒரு சாக்கு வேணும் என்னை தூக்கி வச்சுக்க. ஆமா, அதுக்கு இப்ப என்னன்னு சொல்ற? என் இஷ்டம், என் பொண்டாட்டியை நான் தூக்கி வச்சுக்கிறேன், உனக்கு என்ன கஷ்டமா என்று அவன் எதிர் கேள்வி கேட்க பதில் கூறாமல் அவனையே பொய்யாக முறைத்து பார்த்தாள் வானதி. ஆமா, அது என்ன சில்லக்கா, எனக்கு பேர் இல்லையா? சில்லக்கா கூப்பிட்டாதான் எனக்கு கொஞ்சம் கிக்கா இருக்கு என்றான் நமுட்டு சிரிப்போடு. எது கிக்கா இருக்கா? அப்படின்னா அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? இது தெரியாம இருந்துட்டோமே என்ற பதட்டம் அவள் முகத்தில் தெரிய அவள் முகத்தில் கைகளால் கோலம் போட்டவன் மென் குரலில் கண்ணை மூடிக்கொண்டு சொன்னான். தெலுங்கில் சில்லக்கானா கிளின்னு அர்த்தம். கிளி, செல்லம், தங்கம் இப்படி செல்லமா கூப்பிடுறதுக்கு பயன்படுத்துவாங்க என்று அவன் சொல்லி முடிக்க அவளோ அவனை வினோதமாக பார்த்தாள். நீங்க ஆரம்பத்துல இருந்தே என்னை இப்படித்தானே கூப்பிட்டுட்டு இருக்கீங்க என்றாள் சந்தேகமாக. ஆமா. ஏன் ஏன்னு கேட்டா என்ன சொல்ல? எனக்கு உன்னை அப்படி கூப்பிடத்தான் பிடிச்சிருக்கு. செஞ்சது பூரா வில்லன் வேலை, இதுல செல்ல பேர் மட்டும் இப்படி வச்சிருக்கீங்களே, அதான் ஏன்னு கேக்குறேன் என்றவளின் பார்வையில் இருந்த கேள்வியை அவன் உணராமல் இல்லை. ஹேய், அருவிக்கு போய் இன்னைக்கு மீன் பிடிக்கலாமா? இந்த ஆத்துல இருக்கிற மீன் செம்ம ருசியா இருக்கும் என்று லாவகமாக பேச்சை மாற்றியவனை கண்டு ஒன்றுமே பேசாமல் அவளும் அமைதியாகிவிட சில நொடி மௌனத்திற்கு பிறகு ஈஸ்வர் மீண்டுமாக சூழ்நிலையை கலகலப்பாக மாற்றிவிட்டான் தன்னுடைய குறும்புகளால். அதே நேரம் தன்னுடைய கேள்விகளுக்கு பதில் அளிக்காமல் ஈஸ்வர் பேச்சை மாற்றியதை வானதி மனதில் குறித்து கொண்டாள். இவர்கள் இருவரும் வெளி உலகை மறந்துவிட்டு தங்களுக்கான உலகில் தனித்து வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள். ஆனால் வெளியே என்ன நடந்து கொண்டு இருக்கிறது தெரியுமா? இவர்கள் எப்படி எங்கே சென்றார்கள் என்று எல்லோரும் குழம்பி தவித்துக் கொண்டிருக்க சம்ஹாரமூர்த்தி அவர்கள் இருக்கும் இடத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மோப்பம் பிடிக்க தொடங்கினான். ஈஸ்வரும் வானதியும் சென்ற காரை டிராபிக் சிக்னலில் இருக்கும் கேமரா மூலம் கண்டு கொண்டவன் ஒவ்வொரு கேமராவாக பார்த்து கொண்டே வந்தான். அவர்களை அவன் நெருங்கிவிட்டால் ஆபத்து அவனுக்கா இல்லை அவர்களுக்கா? தீ தீண்டும். நீங்க எங்க சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா எங்க சேனலை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எழுத்தாளரோட அடுத்தடுத்த படைப்புகளை கேட்டு ரசிப்பதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம உங்க லைக்ஸ் கமெண்ட்ஸ் மூலமா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜானு. நன்றி, வணக்கம்.